நான் எப்படி வேலூருக்கு வந்திருக்கிறேனோ அதே மாதிரி அரசாங்கம் அவங்கவுங்க வீட்டுக்கு போகுது அப்படின்னு சொல்றாங்க நாலரை ஆண்டு காலமாக நான்கு ஆண்டு காலமாக வீட்டில் உள்ள பிரச்சனை நாட்டில் உள்ள பிரச்சனையெல்லாம் பார்க்காம இன்னைக்கு அரசாங்கம் தமிழக அரசாங்கம் வீட்டுக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருக்கிறார்கள் இன்னைக்கு அதிமுக சார்பில் கூட வழக்கு போட்டிருக்காங்க ஏன்னால் உங்களுடன் ஸ்டாலின் பேர் போட்டு அரசாங்க செலவில் பல கோடி ரூபாய் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பிரச்சாரத்திற்கு பயன்படுத்துவதைப் போல பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் படம் அதே மாதிரி ஸ்டாலின் அவர்கள் படம் அது மட்டும் இல்லாமல் இது அரசாங்கத்தின் செலவில் அரசாங்க விழாவாக மக்களுக்கு சேவை செய்வதற்காக அவசர அவசரமாக நான்கு ஆண்டுகளில் செய்ய முடியாததை நாற்பத்தைந்து நாட்டில் செய்ய முடியும்னு சொல்கிறாங்க இப்போ நாற்பத்தஞ்சு நாளில் மக்களுக்கு செய்ய முடிகிறத நான்கு ஆண்டுகளில் ஏன் செய்யலை அப்போ உங்களுக்கு மனது வரலையா இல்லைனா ஓட்டு வேணுன்றதுக்காகத்தான் அவசர அவசரமாக மக்களை பற்றி சிந்திப்பீர்களா இன்னொன்று நாட்டில் ஊழல் இருந்தால் பரவாயில்ல இன்றைக்கி அந்த உங்களுடன் ஸ்டாலின் அதில் கூட ஊழல் இருக்குது அதில் சில சர்டிஃபிகேட்ஸை கொடுக்கறதுக்கு சில அதிகாரிகள் கையூட்டு வாங்கினார்கள் அப்படின்ற செய்தி இன்றைக்கி பத்திரிகையில வந்திருக்கு அதே மாதிரி அங்கே ஏற்பாடு ஒன்றுமே சரியில்லை மக்கள் கூட்டம் கூட்டமாக வருகிறார்கள் அங்கே எந்த அடிப்படை வசதியும் ஏற்பாடும் இல்லை என்ற செய்திகள்லாம் நமக்கு கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது ஆக ஒரு அரசாங்கம் இயல்பாக நடப்பதை விட்டுவிட்டு மக்களோட போறேன்னு சொல்லி மக்களை சிரமத்துக்குள்ளாக்கி இன்னைக்கு எல்லா விதத்திலும் அரசு அதிகாரிகள் எல்லாரும் ஒரு பிரச்சாரத்தில் ஈடுபட வைத்து மிக தவறான ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் நிலவி கொண்டிருக்கிறது யார்க்கு என்பதை நான் இங்கே பதிவு செய்கிறேன் அது மட்டும் இல்லை மரியாதைக்குரிய பாரத பிரதமர் இருபத்தி ஏழாம் தேதி கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு வருவதை நாங்கள் மிக பெருமையாக கருதுகிறோம் எனக்கு மிக்க மகிழ்ச்சி என்ன என்றால் கங்கைக்கும் காவிரிக்கும் தொடர்பு இருக்கிறது என்பதை அன்றைய சோழ வரலாறே கங்கை கொண்ட சோழபுரம் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள் ஆக சோழ கங்கை என்றும் அதற்கு பெயர் வைத்திருக்கிறார்கள் ஆக அப்படிப்பட்ட ஒரு சோழ கங்கம் அந்த சோழ கங்கத்திற்கு இன்னைக்கு பதினெட்டு கோடி ரூபாய் அந்த ஏரியை ஆழப்படுத்துவதற்கும் அது மூலமாக ஆயிரத்தி முந்நூறு ஏக்கருக்கு மேலே பயிர் விளைவிக்கப்படும் என்பதற்காக சோழ கங்கத்திற்கு பனிரெண்டு கோடி ரூபாய் இப்பொழுது தமிழக அரசு ஒதுக்கி இருக்கிறது ஆனால் இந்த சோழ கங்கத்தை பற்றி இவர்களுக்கு உணர்த்துவதற்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் வருகை தேவைப்படுகிறது ஆக தமிழகத்தில் உள்ள பெருமையை தமிழக முதலமைச்சரை விட மரியாதைக்குரிய பாரத பிரதமர் உலகுக்கு எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறார் ஆனால் ஏதோ பாரதிய ஜனதா கட்சியும் பிரதமரும் தமிழுக்கு எதிரானவர்கள் என்ற ஒரு தோற்றத்தை திமுக கட்சிகள் கூட்டணி கட்சிகள் ஏற்படுத்தி வருகிறது நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன் யாருப்பாங்க பேசுறது தமிழுக்கும் ஆன்மீகத்திற்கும் தான் தொடர்பு ஆன்மீகம் தான் தமிழை அல அதிகமாக வளர்த்தது காவி தமிழ் தான் தமிழகத்தில் நிலைநிறுத்தி ஆண்டாள் காலத்தில் இருந்து அண்ணா காலத்தில் தமிழ் வளரல ஆண்டாள் காலத்தில் தான் தமிழ் வளர்ந்தது பெரியார் தமிழை போற்றவில்லை பெரியாழ்வார் தான் தமிழை போற்றினார் ஆனால் ஏதோ பெரியாரும் அண்ணாவும் இன்னைக்கு பெரியார் தமிழை தூத்தினார் ஆனால் பெரியாரும் அண்ணாவும் தான் ஏதோ தமிழை வளர்த்ததைப் போலவும் ஆன்மீகத்திற்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை போதும் காவிக்கும் தமிழுக்கும் சம்பந்தமே இல்லதை போலவும் ஒரு தோற்றத்தை இவர்கள் ஏற்படுத்தியவர்கள் இனிமேல் நாங்கள் அதற்கு முற்றுப்புள்ளி வைப்போம் மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் வருகை எங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை தரும் ஆன்மீகத்திற்கும் தமிழுக்கும் எந்த அளவுக்கு தொடர்பு என்பதும் வளர்ச்சிக்கும் தமிழகத்திற்கும் எவ்வளவு தொடர்பு என்பதும் ராஜேந்திர சோழனும் எந்த அளவிற்கு எப்படி நாட்டின் வளர்ச்சியை மேற்கொண்டார்களோ அந்த இணைப்பு அழைத்து வருகிறது என்பதும் கங்கை கொண்ட சோழபுரம் என்று கங்கை தண்ணீரை கொண்டு காவிரிக்கு கொண்டு வந்த ஒரு மாபெரும் கனெக்ட் சொல்லணும் இணைப்பு ஏதோ வட இந்தியா தென்னிந்தியா என்று பிரித்து பார்த்து வட மாநிலத்தவர் தென் மாநிலத்தவர் என்று பிரிக்கும் இந்த அரசியல் இனிமேல் எடுபடாது என்பதையும் நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன் கூட இழிவுபடுத்தப்படுகிறார்கள் ஆக எல்லாவற்றிற்கும் புகழ் ஸ்டாலினுக்குமே வர வேண்டும் மற்ற எல்லா தலைவர்களும் இகழப்பட வேண்டும் என்ற ஒரு சூழ்ச்சியை தமிழக அரச தமிழக அரசியலில் திராவிட முன்னேற்றக் கழகம் முன்னெடுத்து செல்கிறது அதற்கும் எனது வன்மையான கண்டனத்தை நான் பதிவு செய்கிறேன் எடப்பாடி பழனிசாமி இப்போ பற்றி எதிராக பேசிட்டு கூட்டணி கட்சியா இருக்கு இல்ல அவர் ஒண்ணு எதிராக பேசலையே ஆதரவா தான் பேசி கொண்டிருக்கிறார் ஆனா இவங்க இணைந்து விட போகிறார்களே அப்படின்னு பதற்றப்பட்டு திராவிட முன்னேற்ற கழகம் இந்தி கூட்டணி எதையாவது சொல்லி கொண்டிருக்கிறார் அவர் என்ன சொல்றாருன்னா உங்களோட சூழ்ச்சி பதிக்காதுன்னு சொல்றாரு வேற ஒன்னும் அவர் சொல்லல மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்களும் எடப்பாடி அவர்களும் மரியாதைக்குரிய எடப்பாடி அவர்களும் தெளிவா இந்த கூட்டணி எப்படி எடுத்துச் செல்லப்பட போகிறது என்று தெளிவா சொல்லிட்டாங்க கூட்டணி வெற்றி பெறும் வெற்றி பெற்ற பின்பு யா வெற்றி பெறுவதற்கு முன்னாலேயே எந்தெந்த இடங்கள் என்பதை அவர்கள் முடிவு செய்வார்கள் வெற்றி பெற்ற பின்பும் அவர்கள் முடிவு செய்வார்கள் அதனால தெளிவா ஒரு திட்டம் நான் கேட்குறேன் தீமுகால் அந்த தெளிவு இருக்கான்னு நான் கேட்குறேன் இன்றைக்கு செல்வ எங்களுக்கு இடம் வேணும்னு கேட்குறாரு ஆட்சியில தம்பி கார்த்திக் சிதம்பரம் சொல்றாரு அண்ணன் திருச்சி வேலுச்சாமி சொல்றாரு எங்களுக்கும் இடம் வேணும்னு ஏன் அண்ணன் திருமாவனு சொல்றாரு நாங்க நாலு ஓட்டு விழுந்தால் அதுல ஒரு ஓட்டு எங்க ஓட்டுன்னு சொல்றாரு அப்ப அங்க இருக்கிற குழப்பம் அவங்க என்ன இருக்கோ கூட்டணி ஆச்சியான்னு கேட்டுவாங்க நாங்க தெளிவா இருக்கோம் அதனால சும்மா திருப்பி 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 இல்ல நான் திருப்பி திருப்பி சொல்றேன் நாங்க நாங்க தெளிவா என்ன சொல்லியிருக்கோம் நாங்க வெற்றி பெறுவோம் மரியாதை புரிய அமிஷா அவர்களும் எடைப்பாட்டினா திருப்பி கேட்குறேன் அவங்களே ஒரு கேள்வி கேக்குறீங்களா

நிச்சயமாக அதில் எனக்கே நிறைய வாட்ஸ்அப்பில் அது எழுதிய சகோதரர்கள் நிறைய கருத்துக்களை பரிமாறி இருக்கிறார்கள் அது மட்டுமல்ல அதில் உள்ள கேட்கப்பட்ட கேள்விகள் கூட மிக மிக தவறான கேள்விகளாக இருக்கிறது அதனால் இது வந்து உடனே ரத்து செய்யப்பட வேண்டும்ன்றது மட்டுமல்லாமல் நியாயம் கிடைக்க வேண்டும் பல சில ஆயிரம் இடங்களுக்கு பல லட்சம் பேர் எழுதியிருக்கிறார்கள் நியாயம் கிடைக்க வேண்டும் என்று நம்மளது கோரிக்கையாகவும் நாங்கள் அதை வைக்கிறோம் ஏனென்றால் தொடர்ந்து தமிழக மாணவர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள் ஆனால் நீட் போன்ற இதுல தமிழில் எழுதி இன்னைக்கு தமிழக மாணவர்கள் வெற்றி பெறுகிறார்கள் ஆனால் அதையெல்லாம் என்று சொல்லிவிட்டு குரூப் ஃபோர் போன்ற தேர்தலில் தமிழக மக்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள் மாணவர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள் இளைஞர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள் இது மறுபரிசீலனை செய்யப்பட வேண்டும் என்பது எனது கருத்து மதுரை நீதிமன்றம் ஓரம் உள்ள கம்பங்களை அகற்றக்கூடாதுன்னு தடை கொடுத்துருக்காங்க இருந்தாலும் சிலைகள் வந்து இடையூறு இல்லையா அதையும் அகற்றணுமா இல்லையா ஒரு இடைக்கால மனு தாக்கல் பண்ணுவோம் இல்ல இதுல முதல் வந்து அண்ணன் திருமாவளவன் தான் மகிழ்ச்சியா இருப்பாருன்னு நினைக்கிறேன் அவரோட முதல்ல முதல்ல திமுக அரசு அங்க உள்ள அதிகாரிகள் யாரோட கொடிக்கம்பத்தை எடுக்கிறாங்களோ இல்லையா முத எங்க கொடி கம்பத்தை எங்களுக்கு எதையும் கொடி வைக்க விடுறது இல்லை அடுத்தது அண்ணன் திருமாவளவன் அவர்களையும் வைக்க விடுறதில்லை ஆனா அதையெல்லாம் வச்சுக்கிட்டு அவங்க அடிமையா அவங்க கூட்டணி தான் இருப்போம் ஏன்னா பாஜக உள்ள வந்துடும் பாஜக உள்ள வந்துடும் அதுக்கு நாங்க எவ்வளவு அடிமையா வேணாலும் இருப்போம் அடிமைத்தனமோடு இருக்கிறார்கள் கோர்ட் சொல்றதுல நான் ஒரு கருத்து சொல்ல முடியாதுன்னா அதுல லீகலா ஒரு கருத்து சொல்ல முடியாது ஆனா இல்ல ஒரு இல்லை ஒரு நிமிடம் கோர்ட் சொன்னா அதுக்கு நான் மறுத்து சொல்ல முடியாது ஆனா அதிகாரிகள் பாரபட்சமாக நடந்து கொண்டார்கள் அப்படின்றத நான் இங்க பதிவு செய்கிறேன் இங்க கொடிய எடுக்கிறதுல அப்புறப்படுத்துறதுல பாஜக கொடினா உடனே அப்புறப்படுத்திடுவாங்க அதிமுக கொடினா உடனே அப்புறப்படுத்திடுவாங்க திமுக கொடி அப்படியே இருக்கும் காங்கிரஸ் கொடி அப்படியே இருக்கும் ஆனால் விடுதலை சிறுத்தை கொடி அப்புறப்படுத்திடுவாங்க ஆனால் திருமாவளவனே பலமுறை சொல்லியிருக்கிறார் ஆனால் கொடி அப்புறப்படுத்தினா கூட அவர் அப்படியே தான் இருப்பாராம் ஆக பாஜக யாரையெல்லாம் பயமுறுத்தி வரி வைத்திருக்கிறது என்பதுதான் தான் இன்று எங்கள் கூட்டணி பலமாக இருக்கிறது நாங்கள் வெற்றி பெறுவோம் இன்னைக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் வேண்டும் என்று எழுபத்தி ரெண்டு மணி நேரம் ஊழியர்கள் போராட்டத்தில் அறிவித்திருக்கிறார்கள் போக்குவரத்து ஓய்வூதியர்கள் போராட்டம் அறிவித்திருக்கிறார்கள் அங்கன்வாடி ஊழியர்கள் இன்று போராட்டத்தில் குதித்து கொண்டிருக்கிறார்கள் தான் நான் கேட்டேன் வீடை வீடு நோக்கி அரசு போகுதான் வீட்டில் உள்ளவங்களாம் ரோட்ல இருந்து நிற்கிறாங்க உங்களோட மோசமான அரசாட்சியினால் ஆக அதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்பது எனது கருத்து இல்ல அது அதாவது நம்ம தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டை பத்தி பேசுறதுக்கு எனக்கு உரிமை இருக்கு அவ்வளவுதான் கருத்து சொல்லக்கூடிய நான் இல்லை உதான் திட்டத்தே உதான் திட்டத்தையே கொண்டு வந்தது பிஜேபி தானே வேலூருக்கு விமான நிலையம் கொண்டு வரணுன்னு நினச்சதே பிஜேபி தானே அதனால ஒவ்வொரு நம்ம வேலூர்லையும் எப்படி தூத்துக்குடியில் ஒரு பிரம்மாண்டமான ஒரு திறப்பு விழா நடக்க நடக்க இருக்கிறதோ அதே மாதிரி வேலூர்லையும் ஒரு பிரம்மாண்டமான திறப்பு விழா நடக்கும்

அது தேவையா இல்லையா அப்படின்றது நமது குடியரசுத் தலைவரை பதினாலு கேள்விப்பட்டு எல்லா மாநிலங்களுக்கும் அது பதில் சொல்லணும்னு சொல்லிருக்கேன் எல்லா மாநிலங்களும் பதில் சொல்லிட்டு அப்புறம் நான் பதில் சொல்றேன் இப்ப அதுக்கு முன்னால பதில் சொல்ற எனக்கு உரிமை இல்லை தகுதியும் இல்லை நன்றி தம்பிங்களா ரொம்ப சந்தோஷம் அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது டபிள்யூ டபிள்யூ டாட் அதிபன் டிவி டாட் காம் என்ற இணையதளத்தை பார்வையிடவும்